அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து தமிழ்நாட்டுல தான் இருக்கோமா, இல்ல ஏதாவது வட மாநிலத்திலயோ இல்ல வெளிநாட்டுலயோ இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு சந்தேகமாவே இருக்கு. ஏன் இந்த சந்தேகம்னா, 2021ல இருந்து அந்த புது ஆட்சி திமுக ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு ஏகப்பட்ட கொலைகள், ஏகப்பட்ட கொலை முயற்சிகள், ஏகப்பட்ட கொள்ளைகள், ஏகப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள், அதாவது குற்றங்கள் அப்படின்னா என்னன்னா இந்த ஆட்சியில பார்த்தா நம்ம கத்துக்க வேண்டியதா இருக்கு. எவ்வளவு இது, அதாவது டெய்லி இந்த நியூஸ் பேப்பர் டிவி இருந்தாலும் இங்க இவனை கொண்டுட்டாங்க, அவங்க அவனை வெட்டாங்க, இங்க இந்த ரவுடி கொலை, இங்க வந்து சமூக ஆர்வலர் கொலை, இங்க இந்த பொண்ணை சீரழிச்சிட்டாங்க, இங்க இந்த காலேஜ் உள்ள இது பண்ணிட்டாங்க, ஸ்கூல்ல அபியூஸ் பண்ணிட்டாங்க. கேட்டு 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 நம்மளுக்கே வந்து காது வலிக்குது, மனசு வலிக்குது. ஒரு உண்மையான மனிதன் வந்து இவ்வளோத்தையும் பாக்குறான், இவ்வளோத்தையும் பார்த்துட்டு சட்ட ஒழுங்கு சரியா இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி வெட்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லாம சொல்றாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அந்த சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு சொல்றவங்களுக்குமே அவங்க வீட்லயும் ஒரு பொண்ணு இருக்கு, அவங்களுக்கும் ஒரு பசங்க இருக்காங்க, அவங்களுக்கும் பையங்க வயதானவர்கள் தாய் தந்தை இருக்காங்க, அவங்களுக்கும் தங்கச்சி மனைவி எல்லாருமே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு பச்சை பொய்ய சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க மனைவி மூஞ்சிலையோ அவங்க குழந்தைகள் மூஞ்சிலையோ அவங்க பெற்றோர்கள் முகத்திலையோ எப்படி முழிக்கிறாங்க, எப்படி வந்து ஒரு அவங்க மூஞ்ச பார்த்து பேசுறாங்க அப்படின்னு புரியல. வாய் கூசாம போய் சொல்றாங்க சட்டம் ஒண்ணு சரியா இருக்குன்னு. அப்போ இந்த சட்டம் ஒண்ணு சரியா இருக்குன்னு சொல்றவங்க எல்லாம் தமிழ்நாட்டுல இல்ல நம்ம நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டுல இருந்திருந்தா ஒண்ணு அவங்க கண்ணு குருடா இருக்கணும், இல்ல எதையுமே வந்து அவங்க வந்து கேட்காத மாதிரி வாய் அவங்க வந்து செவிடா இருக்கணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல எல்லாமே தெரிஞ்சும் அந்த ஆட்சியை காப்பாத்துறதுக்காக, அந்த ஆட்சியை விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக பச்சை பொய்ய சொல்றாங்க. மனசுல கையை வச்சு சொல்லுங்க, இல்ல கண்ணாடி வீட்டுக்கு போயிட்டு நீங்களே உங்க முகத்தை நேர்ல கண்ணாடியில பார்த்துட்டு, யாருமே இல்லாம தனியா கண்ணாடியில உங்க முகத்தை பார்த்துட்டு நீங்க சொல்றது நியாயமா நெஞ்சில கையை வச்சு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 5 நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இதே ஒரு ஏதோ ஒரு இப்போ ஒரு சமூக ஆர்வலர் நல்ல ஒரு நிலத்தை காப்பாத்த போறாரு, அவரை கொல்றாங்க நடு ரோட்ல. ஒரு மலையை காப்பாத்த போறாரு, அவரை கொல்றாங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு பொண்ணு ஒரு குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குறாங்க. ஒரு கல்லூரியில அந்த மாதிரி பண்றாங்க. அதாவது பாதுகாக்கப்பட்ட பகுதி இதெல்லாமா, இதுலயே அப்படி பண்றாங்க அப்படின்னா அப்ப எந்த லெவலுக்கு இந்த ஆட்சி வந்து நடைமுறையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாக்கணும். இப்ப நம்ம சொல்றோம்ல, இதே வந்து சில பேர் வந்து கலாய்ப்பாங்க, இந்த திராவிட கழகம் திராவிட கழகம்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. மத்த ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்தா வந்துட்டு நாங்க அதை பண்ணோம் இதை பண்ணோம், எல்லாம் பண்ணது பெரியார் தான், அதை பண்ணது இவரு தான், இதை பண்ணது அவர் தான் சொல்லிட்டு வாய்க்கடியே பேசுவாங்க. ஆனா ஜாதி வன்கொடுமைக்கு எதிராக, சமூக ஆர்வங்களுக்கு எதிராக நல்லது செய்யணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் எதிராக வந்து எவ்வளோ இது நடக்குது, எவ்வளோ கெட்ட காரியங்கள் இந்த தமிழ்நாட்டுல இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து இந்த திராவிட கழகம் வந்து ஒரு போராட்டம் சரி, ஒரு இதுவும் சரி, ஒரு எதுவுமே பண்ண மாட்டாங்க. கேட்டா நாங்க சமூக நீதிக்கு ஆதரவா இருக்கோம், சமூக நீதி நிலைநாட்ட தான் நாங்க பிறந்திருக்கோம், நாங்க வளர்ந்துருக்கோம், நாங்க கிழிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு வாழ்க்கையிலேயே பேசுவாங்க. ஆனா இதுக்கெல்லாம் வந்து எதனா ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காங்களா, ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா, போராட்டம் பண்ணிருக்காங்களான்னு கேட்டா ஒரு இதுவும் கிடையாது. ஆனா வாய் மட்டும் பாருங்களேன், இங்க இருந்து அது வரைக்கும் 10 மீட்டருக்கு போகும். எனக்கு தெரிந்து அதாவது போன அதிமுக ஆட்சி வந்து மிகவும் கொடுமையான ஆட்சி தான், அது எந்த ஒரு முரண்பாடும் இல்லை, எந்த ஒரு மாற்று கருத்தும் நம்மளுக்கு இல்லை. ஆனா அதை ஒப்பிடும் போது இப்ப நடக்கிற ஆட்சி வந்து அதாவது ஏகப்பட்ட கொள்ளைகள். டாஸ்மாக்ல பார்த்தா 1000 கோடி ஊழல்றாங்க. முன்னாடி வந்து 1 லட்சம் கோடினாங்க, ஆனா அதுக்கப்புறம் 1000 கோடி அறிக்கை விடுறாங்க. ரேஷன்கள்ல ஒரு ஊழல்றாங்க. கழிவறை கட்டுறதுல வந்து 480 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதுல இதுல கூட வாடா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. கோபம், அதோட கோபங்கள் வருது. வெளிப்படையா எல்லாமே கொள்ளை அடிக்கிறது, கொள்ளை எல்லாமே வெளிப்படையா நடக்குது. ஆனா அதை வந்து என்ன பண்ணி அதை தட்டி கேட்கறது ஒண்ணும் நம்மளுக்கு புரியல. கேட்டா என்ன பண்றாங்க, தப்புக்கு எதிராக போராடினவனை பிடிச்சி ஜெயில போட்டுறாங்க. நீ சமூக நீதிக்கு எதிராக போராடுற, மக்களுக்கு வந்து இது விளைவிக்கிறாங்க, நீ ரோட்ல போராடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதுக்கு அந்த கெட்டதுக்கு எதிராக போராடுறானா அவனை வந்து பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி போடுறாங்க. அப்ப என்ன பண்றான்னா, ஒரு நல்லது கேட்கணும்னா ஒருத்தவங்க உனக்கு தோணவே கூடாது, எதிர்த்து கேள்வி கேட்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிசம். இவங்க வந்து பிஜேபி பாசிசம் வாங்க, ஆனா உண்மையான பாசிசம் இவங்க தான். ரொம்ப எப்படி சொல்றது, அதாவது இது எப்படிதான் நம்ம தடுக்கிறது அப்படின்னா இன்னும் 6 மாதத்துல ஒரே ஒரு வழிதான் இருக்குது. இந்த ஆட்சியை 2026 மக்கள் வந்து வெளியே அனுப்பணும். அப்படி வெளியே அனுப்புனா மட்டும்தான் தமிழகம் வந்து ஓரளவுக்கு நிதி இந்த எல்லாத்துக்குமே கொஞ்சம் மேல வரும். அப்படி இல்லைன்னா இப்ப ஏற்கனவே வந்து 9 லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு தமிழ்நாடுக்கு. திரும்பியும் இந்த ஆட்சி வந்துடுச்சுன்னா தமிழ்நாட்டை ஒண்ணும் பண்ண முடியாது, தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. அதுதான் மறந்துட்டு இப்ப தமிழ்நாடுக்கு ஒரு நாடு இல்லாத அளவுக்கு சதிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம பாட்டு அப்படியே எங்கேயாச்சும் ஒரு நாடு பஞ்ச பரதேசியா போக வேண்டியதுதான், tamilnadu மறந்துட்டு போக வேண்டியதுதான். சரிங்களா? 2026 கடைசி வாய்ப்பு, இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். அதற்கு யாருக்கு வாக்கு அளிக்கணும் அப்படிங்கறத யோசிச்சு சிந்திச்சு நிதானமா உங்க வீட்டுல இருக்கிற உங்க குழந்தைகள் முகத்தை பார்த்து அவங்களுக்கு எதிர்காலத்துக்கு யார் வந்தா நல்லா இருக்கும், tamilnadu நிலத்துக்கும் நீருக்கும் காற்று மரத்துக்கும் இயற்கை இதெல்லாம் வந்து யார் நல்லா இருக்கும், யார் காப்பாத்துவா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு ஓட்டு போடுங்க. தயவு செஞ்சு 1000 500 2000 வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. இன்னொரு தடவை இந்த ஆட்சி வந்துச்சுன்னா தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது, எல்லாமே படு மோசமா போயிடும். சரிங்களா? 2026 மக்கள் உங்க கையில தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.